வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை 2024 நம்ம சேலத்தில் சேலம் மாவட்ட வீட்டுத்தோட்ட நண்பர்கள் சந்திப்பு மற்றும் விதை பகிர்வு நிகழ்வு அது வந்து நம்ம தம்பி அரவிந்தனால் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சுங்க. தற்சார்பை நோக்கிய தலைமுறைகள் என்ற தலைப்பில் ரொம்ப அருமையாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சுருந்தார். இதில் விதை பகிர்வு மற்றும் காய்கறிகளின் கண்காட்சி அவ்வளவு அழகாக நடைபெற்றுச்சுங்க. அனைத்து விதமான காய்களும் இங்கே இருந்துச்சு. தக்காளியில் அவ்வளோ வகைகள், மிளகாய் வகைகள், வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமேங்க அப்பப்பான்னு பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. கத்திரிக்காயெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெரிய கத்திரிக்காய் வச்சுருந்தாரு. மனுஷன் வந்து ஒரு இந்த 4 மாதமாக அயராது உழைச்சி ரொம்ப அழகாக அந்த வந்து காட்சிப்படுத்தியிருந்தார். அவரைக்காயிலையும் அவ்வளோ அவ்வளோ பெரிய அவரைக்காய்லாம் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தானியத்தில் எங்கேருந்து பிடிச்சாரோ தெரியல, அவ்வளோ கிழங்குகளை அவ்வளோ நிறையாங்க. இது கூட முடவாட்டு கிழங்கோட செடி. அடுத்ததாக கிழங்குகளை பெருவள்ளி கிழங்கு, சிறுவள்ளி கிழங்கு, ராஜவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, ஏகப்பட்டதுங்க. இவ்வளவுதான் இல்லை, அவ்வளோ காய்கறிகளையும் விதைகளும் பகிரப்பட்டது. கண்காட்சிக்கும் அவ்வளோ நிறையா கொண்டு வந்து அடுக்கி வச்சுருந்தாரு. இதில் வந்து நம்ம சேலம் மாவட்டத்துக்கே உரித்தான ரஸ்தாளி கரும்பு காட்சிக்கும் வச்சுருந்தாரு, பகிர்வும் கொடுத்தாருங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதில் மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா இந்த 4 ஓவியங்களும் சொல்லலாம். இந்த ஓவியங்கள் அனைத்துமே தற்சார்பை நோக்கிய ஓவியங்கள்னு சொல்லலாங்க. எப்படின்னா இதில் தீட்டப்பட்ட வண்ணங்கள் அனைத்துமே இயற்கை முறையில், அதாவது நம்ம இலை தலைகள்லேருந்து வண்ணம் எடுக்கப்பட்டு பூசப்பட்டு உள்ளதுங்க. அதை விட மிகச்சிறப்பு என்னன்னா இவை அனைத்துமே வந்து மலைவாழ் மக்களால் வரையப்பட்டு வண்ணங்கள் தீட்டப்பட்ட ஓவியங்கள். அவ்வளோ அழகாக காட்சிக்கு வச்சிருந்தாரு. மூலிகை வகைகள் இவ்வளோதான் இல்லைங்க, அவ்வளோ நிறைய மூலிகைகளை காட்சிக்கு கொண்டு வந்து வச்சிருந்தாரு. இதில் நமக்கு பரிமாறப்பட்ட உணவுகளும் சொல்லணும். இந்த பேஷன் ஃப்ரூட் அவரோட Madithottam த்தில் விளைஞ்சதுங்க. அதுலேருந்து எல்லாத்துக்கும் welcome drink கொடுத்தாங்க. கூடவே சாலடு, சத்தான சுவையான அறுசுவையான சாலட்னே சொல்லலாம். அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. கூட நமக்கு புதினா சாதம், அதுக்கப்புறம் தாம்பூலம். என்னப்பா விதை பகிர்வு, விதை காய்கறிகளின் கண்காட்சின்னு சொல்லிட்டு சாப்பாடுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அதுக்காக தானே இந்த நிகழ்வு. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. அவரோட நண்பர்களும் சேர்ந்து இந்த கூட்டத்தை ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த விதைகள் அனைத்துமே வந்து அரவிந்தன் தம்பியால் தான் வந்து சேகரிக்கப்பட்டுச்சு. இந்த தாம்பூலம் மிக சிறப்பான தாம்பூலம்னே சொல்லலாங்க. நார்மலாக நம்ம வெத்தலை பாக்கு வச்சு சாப்பிட்டோம்னா வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு 3 தானே வச்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து வெத்தலை கூட ஊற வைத்து தோலுரித்த பாதாம் பருப்பு, கடலை மிட்டாய், பேரிச்சம்பழம் வச்சு வழங்கப்பட்டுச்சுங்க. அவ்வளோ அருமையான சுவையில் இருந்துச்சு. நம்ம கூட நம்மளோட விசேஷத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப அருமையான விருந்தாக அமையும். இந்த நிகழ்வில் நிறைய பேர் பேசினாங்க. முதல்ல வரவேற்புரையாக நம்ம சாமுண்டீஸ்வரி மேம் பேசினாங்க. அவ்வளவு அருமையான உரை. அடுத்ததாக நம்ம இயற்கை விவசாயி சக்திவேல் சார், சேலத்தை சேர்ந்தவர், அவர் பேசினாங்க. மற்றவங்க எல்லாரும் கூட்டத்தில் வந்தவங்க எல்லாருமே பேசினாங்க. தம்பிதுரை அவர்களும் பேசினாங்க. ஸோ வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
சேலம் மாவட்டத்திலிருந்து Madithottam மற்றும் வீட்டு தோட்டம் நண்பர்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா மரபு காய்கறிகளோட முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில மரபு காய்கறிகளை காட்சிப்படுத்தியிருக்கோம். அதை தவிர்த்து காய்கறிகள், பழங்கள், அதைத் தொடர்ந்து மூலிகைகள், சிறுதானிய வகைகள் எல்லாத்தையும் காட்சிப்படுத்தியிருக்கோம். இதை வைத்து ஒரு விழிப்புணர்வு மட்டும் இல்லாம இதோட முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கணும் வகையில தான் கண்காட்சியா இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா Madithottam, வீட்டு தோட்டம் வைத்திருக்கோம். ஆனா மரபு வழியில இயற்கை முறையில பயிர் செய்து தற்சார்பு நோக்கி போவோமானா அதுதான் இல்லைன்னு தான் சொல்லணும். 80% இல்லைதான். இயற்கை வழியில முற்றிலும் இயற்கை வழியில நம்ம பயிர் செய்யறதுல இருந்து தற்சார்பு பொருளாதாரம் அடைகிற வரைக்கும் அதை நோக்கியே பயணப்படணும். அதுக்காக இந்த நிகழ்வு ஒன்று கூடியிருக்கோம். இந்த நிகழ்வின் முடிவுல வந்து பாத்தீங்கன்னா விதை பகிர்வு இருக்கு. விதை பகிர்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்க உங்க கிட்ட இருக்க மரபு பயிர்களோட விதைகளை கொடுத்தும் பெறுதல் வகையில இந்த விதை பகிர்வு நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த விதை பகிர்வுல கிடைக்கிற விதைகளை ஒவ்வொரு விதைகளும் நீங்க விதைத்து அடுத்த பட்டத்திற்கு உங்களுக்கு தெரிந்த வீட்டு தோட்டம் மற்றும் Madithottam உள்ள நண்பர்களுக்கு கொடுத்து பயன்பெறணும், பகிரணுங்கிறத இந்த நிகழ்வின் மூலியமா நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
குட்டி சேலத்தில் Madithottam ஆர்வலர் மீட்டப் ஒன்று வைக்கலாமான்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லும்போது நான் கொஞ்சம் யோசித்தேன். இது கொஞ்சம் பெரிய அளவில் செய்யக்கூடிய விஷயமாச்சே, நிறைய கலெக்ஷன் தேவைப்படுமேன்னு. அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லி 4 மாதம் முன்னாடி சொன்னாப்படி. சரி என்ன தான் பண்ணுற அப்படி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது 4 மாசத்துல இவ்வளோதான் கலெக்ஷன் தன்னோட குழு நண்பர்கள் மூலமாக நிறைய கலெக்ஷன், நிறைய மூலிகை, நம்மளாம் பார்த்தே இருக்க முடியாத மூலிகை வகைகள், காய்கறிகள், பழங்கள், தக்காளி, இப்படி நிறைய கலெக்ஷன் பண்ணி எல்லாத்தையும் அதை அன்னைக்கு பார்வைக்கு வச்சப்ப நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். நிறைய பேர் இதில் கலந்துக்கிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு நிறைய ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பரிமாற்றங்கள் வேற, நிறைய விதைகள் எல்லாம் பரிமாறப்பட்டது. ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ ஒரு அருமையான ப்ரோக்ராமை அன்னைக்கு நடத்துனது மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. குட்டி தம்பி எல்லாம் வாழ்த்து.
அடுத்ததாக நம்ம சேலத்தை சேர்ந்த சக்திவேல் சார், இயற்கை விவசாயி, அவர் பேசுகிறத கேட்போம். கொஞ்சம் வீடியோ வால்யூம் கம்மியாக இருக்குதுங்க, சாரி.
விவசாயம் சாத்தியம் அதானே கொடுத்த நிமிஷமா 10 நிமிஷம் தான் நான் சொல்றேன்.
அது இவர் நல்லா பண்ணிருக்காரு, இவர் நல்லா பண்ணிருக்காரு, அது எங்களுக்கு வேண்டும்.
நான் முதல்ல நம்ம பேசிக் தெரிஞ்சுக்கணுங்க. அங்கக விவசாயத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. There is a difference. Organic farming வேற, நேச்சுரல் ஃபார்மிங் வேறுங்க. நேச்சுரல் ஃபார்மிங்கிறது இயற்கையாக கலந்து போகிறது, organic ஃபார்மிங் வேறுங்க. நம்ம வேற உலகத்தினுடைய வேற எங்கேயுமே இல்லாத ஒரு இயல்பு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. தமிழ்நாடு, இந்தியா முக்கியமாக நாம் வந்து நம்ம தமிழ் பரம்பரையும் ரொம்ப பேசிகிட்டு இருக்கோம்.
இந்தியா முழுக்க
நம்ம பொலிட்டிக்கலாகவும் சரி, கலைகளையும் சரி. ஆனால் ஒன்று முக்கியமானதை மறந்துடுறோம். இந்த விவசாயங்கிறது நம்மளுடைய வாழ்வியல் முறை. இது வந்து தொழிலாகவும் இல்லை, வாழ்வியல் முறையாக நம்மளுக்கு இருந்துக்குது. நீங்கள் எந்த சங்க இலக்கியத்தில் வேணாலும் போய் பாருங்க. திருக்குறள், கம்பராமாயணம், புறநானூறு, அகநானூறு, அற்றமும் கொற்றமும்.
விவசாயம்தான் மெயின்.
இப்போ நான் இன்ஜினியர், ராமேஸ்வரனுக்கு தெரியும், அவர் இன்ஜினியர் தான். ஆற்றமும் பொற்றமும் ஒரு எண்ணால் திங்கள் புறநானூறு 328 நம்ம பாருங்க. அப்பயே சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்க, புறநானூறுல சொல்றாங்க, கல்லும் மண்ணும் கல்லும் மேடும் கலந்த இடத்தில் 7வது 8வது நாள் சந்திரன் எப்படி வந்து பிறையா இருக்குது பாருங்க. 8வது பிறை சந்திரன் எப்படி கருவா இருக்குதோ அந்த மாதிரி கட்டி அங்க நிலத்துல தண்ணி சேமிச்சு நீ விவசாயம் பண்ணுங்கிறாங்க. இது புறநானூறு. இப்போ நாம வந்து டேம் கட்டிட்டு அதுல இருந்து கல்லணையை நம்ம பத்தி பேசுறோம். கல்லணை வர்றதுக்கு முன்னால எத்தனையோ காலத்துக்கு முன்னால புறநானூறுல பேசியிருக்கோம் நாம.
முன்னாடியே.
ஏன்னா இது வந்து நம்மளுடைய இயல்பா வந்திருக்கு. திருக்குறள்ல போய் பாருங்க, திருக்குறள்ல நம்மளுடைய அணிநிழல் காடுகள் வந்து திருக்குறள் தானே.
ஆமாம்,
திருக்குறள் அணிநிழல் காடுகளை பத்தி ஒரு 2-3 குறள், ஒரு 10 இதே இருக்குதுங்க. நீங்க தொல்காப்பியத்தை விட நம்ம தமிழகத்தின் தொன்மையான காப்பியம்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் தான் திணையா பிரிச்சது. வேற உலகத்தினுடைய எந்த நாட்டிலையுமே 5 திணைகள் பிரிச்சதே கிடையாதுங்க.
ஆமாம், கிடையாது.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம தொல்காப்பியத்தில் பிரிச்சிருக்காங்க.
மட்டும்தான். ஆமாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
தெரியும் உங்களுக்கு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
நெய்தல், பாலை.
பாலைங்கிறது ஒரு திணை இல்லை. நீங்கள் கிரேக்கனுடைய ஹிஸ்டரியெல்லாம் பார்த்தீங்களா, கிரேக்கனுடைய நாகரிகம் தான் உலகத்தினுடைய பழமையான நாகரிகம்னு சொல்லுவாங்க.
பழமையான.
தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக சொல்லுவாங்க. கிரேக்க நாகரிகத்திலையும் 4 திணைகள் இருக்கும், 5வது திணைகள். ஆக்சுவலாக பாலைங்கிறது திணை.
ஆமாம்.
பாலை வந்து மணலும் மணலை சார்ந்த இடம்னா பாலை ஒரு நிலம் அதுக்குன்னு கிடையாதுங்க. பாலை எப்போ வரும்னா குறிஞ்சியும் முல்லையும் தண்ணி இல்லாத நேரத்தில் பாலையாக மாறும். காடும் காடை சார்ந்த இடமும் மலையும் மலையை சார்ந்த இடமும் வந்து தண்ணி இல்லாத நேரத்தில் வந்து அது வந்து பாலையாக மாறும். மருதம் தான் வந்து நம்ம வந்து மருத நிலம் தான் வந்து நம்மளுக்கு வந்து இயற்கை விவசாயத்தினுடைய அடுத்த கட்டமாக நம்ம நகர்றது. அங்கக விவசாயம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, எரு போடுறது. இது அங்கக விவசாயத்தினுடைய அந்த காலத்தில் மருதமாக பிரித்தாங்க. இதில் நாம் இங்கே செய்கிறது தம்பி செகண்ட் சோமஜ பையன், நாம வந்து ஏற்காடில் ஒரு செடி வாங்கிட்டு வருவோம். அந்த ஒரு செடி வாங்கி வந்து இங்கே வைப்பான். அந்த செடியினுடைய பூவினுடைய சைஸ் இங்கே கிடைக்காது நமக்கு. இது நாம் செய்கிற தவறுங்க. அந்தந்த திணையில உண்டான திணைக்கு கருப்பொருள் ஒரு பொருள் எல்லாமே உண்டு. இந்த குறிஞ்சியினுடைய கருப்பொருளையும் ஒரு பொருளையும் கொண்டாந்து நீங்க மருதத்தில் வச்சா கண்டிப்பா வராது. நம்ம எங்கேயுமே போக வேணாங்க, யாருமே நம்மளுக்கு வேணாம். நம்மளுடைய சங்க இலக்கிய பாடல்கள் இருந்தால் நம்மளுக்கு போதும். குறிஞ்சியினுடைய திணைப்பொருளையும் ஒரு பொருளையும் கருப்பொருளையும் கொண்டாந்து நம்ம வந்து மருதத்தில் வைக்கும்போது கண்டிப்பாக வராது. அங்கே வர்றது மட்டும்தான் வருமா. மருதத்தினுடைய கருப்பொருளை போய் நீங்கள் வந்து குறிஞ்சியில் வைக்க முடியாது. ஒரு சிலது மாறலாம், அதுக்கும் அந்த காலத்தில் வச்சிருக்காங்க.
உழவை பத்தி நல்லா பேசியிருக்காங்க.
விவசாயத்துக்கு
ஆழ உழுவுறதுனுடைய என்ன அர்த்தம்னு ஒரு பாட்டு அருமையா வரும். ஆழ உழுவும் போது வந்து கம்பராமாயணத்தினுடைய பாட்டு, ஆழ உழுவும் போது அந்த தாமரை பூக்கள் வந்து அதுல வந்து சுத்திட்டு ஏர்ல சுத்திட்டு போகுது, ஆமைகள் வந்து தன் தலை உள்ளார இழுத்துக்குது, மீன்கள் வந்து பக்கத்துல இருக்க வாய்க்கால்ல ஓடிட்டு இருக்குது, அந்த அளவுக்கு நீ உழுவு அப்படிங்கிறார்.
மண்ணு கீழே இருந்து மேலே வரும், மேலே மண்ணு கீழே போகும்.
கம்ப நேரத்துல கம்பர் பாடுறார். நம்ம இதெல்லாம் விட்டுறோம், நம்ம ராமரை பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இலக்கியங்கள் எல்லாமே வந்திருக்குதுங்க. நீங்க இவர் எடுத்துங்க, திருவள்ளுவர் எடுத்துங்க, அவர் சொல்லாத என்ன இருக்குது நம்மளுக்கு? He does everything. நம்மளோட எல்லாமே இருக்குதுங்க நம்மகிட்ட. நம்ம அதை மட்டும் எடுத்தா போதும். விதைகள் வந்து நேர்த்தி பண்றது, விதையை காய வைங்கிறது ஒரு குறளே இருக்குதுங்க. ஒரு குறள் விதை வந்து மரத்து மேல பாறை மேல விதையை காய வைங்கிறதுக்கு ஒரு திருக்குறள் இருக்குதுங்க.
விதை நேர்த்திக்காக.
நம்மகிட்ட இருக்கிற சமையலறை கழிவுகள் மட்டும்தான் நம்மளுக்கு உரமா பயன்படுத்த முடியும். அந்த கான்செப்ட் நம்ம கொண்டாந்துட்டுமா போதுங்க. நீங்க வெளியே உரத்துக்கு போகவே கூடாது. எது இருந்தாலும் கட் பண்ணி கட் பண்ணி அங்கேயே போடுங்க. You don't need to go for any kind of உரம், எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. பார்த்தீனியமும் பிளாஸ்டிக் ரெண்டு மட்டும் வெளியே கொண்டு போய் போடுங்க, மீதி எதையும் உள்ளார போடுங்க. Everything will be fine. Thank you.
Sir வந்து இயற்கை விவசாயம் சாத்தியமே அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். இவர் வந்து சேலம் சீலநாயக்கன்பட்டியில் இருக்கார் அப்படிங்கிறத ஒரு சின்ன இன்ட்ரோவாக இவர் சொல்லிடுவார்.
வணக்கங்க, என் பேர் தம்பிதுரை. என்னோடய ஐடி பார்த்தீங்கன்னா தம்பிதுரை சரவணன் அப்படின்னு இருக்கும். ஒரு 4-5 வருஷமாக தான் நான் வந்து இப்போ விவசாயத்தில் இறங்கியிருக்கிறேன். அது முன்னே அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ இதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் போது எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா கொரோனா காலத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். 5 வருஷமாக தான் அதிக ரீச் ஆனது. அதே மாதிரி இந்த மூலிகை செடியாக இருக்கட்டும், காய்கறி செடியாக இருக்கட்டும், கிழங்கு வகைகளாக இருக்கட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது அப்போ தான். நானே இத்தனை வருஷமாக இருக்கிறேன், விவசாயியாக இருக்கிறேன், விவசாய குடும்பத்துலேயே இருக்கிறோம், பரம்பரை பரம்பரையாக இருக்கிறோம். ஆனால் எனக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 வரைக்கும் தெரிஞ்சிக்க முடிஞ்சது என்னென்னா இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் தான்.
நேனட் மருந்து
நேனட் மருந்து
மருந்து.
வருது அந்த புழு சாவறதுக்காக, தண்டு புழுவுக்காக. அதை அடித்து மாஸ்க் போட்டுக்கிட்டு அடிச்சுமே உடம்பு வழியாக உள்ள பாய்சன் என்னதாயிடுச்சு.
இறங்குது, பாதிக்குது.
ஆமாம் ஆமாம் ஆ
வரும்.
கத்திரிக்காய் செடி.
இங்கிலீஷ் மெடிசன் இல்லைங்களே, நான் வந்து சேலம் ஜிஹெச்சில் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேங்க.
ஆமாம்மா.
சொல்லுங்க.
நான் இங்கிலீஷ் மெடிசன், நான் எனக்காக இங்கிலீஷ் மெடிசன் நான் எடுத்து ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. என்னோட நேம் வந்து கலையரசி. இந்த ரெண்டு மெடிசனுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசனில் அதுக்கு ஆன்டிடோட்ஸ், அதுக்கான சரி பண்ணுறதுக்கான எந்த மருந்துமே கிடையாது. என்னன்னா ஒன்று பேராக்விட் பாய்சன், அந்த புல்லு முளைக்காம இருக்கிறதுக்காக களைக்கொல்லி அடிக்கிறாங்க
இல்ல இல்ல ஓகே.
களைக்கொல்லி அடிக்கும்.
இல்லைங்களா, அந்த மருந்துக்கு ஆன்டிடோட் மெடிசன் கிடையாது. இன்னொன்று அந்த எலி மருந்து, எலி பேஸ்ட்டுக்கு,
எலி மருந்து.
அங்க போய் பேசுங்க, அங்க போய் பேசுங்க, நல்லா இருக்கும்.
எலி பேஸ்ட் அதுக்கு மெடிசன் கிடையாது. இன்னொன்று அந்த களைக்கொல்லிக்கு வந்து மருந்தே கிடையாது. களைக்கொல்லி சாப்பிட்டா கண்டிப்பாக 3 டேஸ்ல டெத்து தான். அது ஒன்றுமே இல்லை, நம்ம வெறும் ஐவி ஃப்ளூயிட்ஸ் தான் போட்டு சும்மா அந்த 3 டேஸ் அந்த அவங்க உயிரோடு இருக்காங்களா அது வரைக்கும் நம்ம வந்து குளுக்கோஸ் போட்டு வச்சுக்கலாமே ஒழிய அதுக்கு மெடிசனே கிடையாது. அதனால நானுமே வந்து யோசிச்சிருக்கேன். அப்போ இந்த பேராகுட் வந்து எல்லாரும் அடிக்கிறாங்க, இப்போ களைக்கொல்லின்னு எல்லாரும் அடிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அதுலேருந்து வர செடி வந்து அடுத்தது பாய்சனாக தானே வரும்.
கண்டிப்பா வரும்.
அதனால நானும் யோசிச்சிருக்கேன். அதனால தான் நானும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாறணும்னு நானும் நிறைய வீட்டில் இப்போ தோட்டம் போட்டுட்டே இருக்கேன். அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல எனக்கு பேசிக்காக ஒன்றும் தெரில, இப்படி எல்லாரும் ஷேர் பண்ணுறதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த பேராக்விட் பாய்சனுக்கு ஆன்டிடோட் மெடிசனே கிடையாது, இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவும் இல்லை.
அதனால அது இல்லாம இயற்கை விவசாயம் பத்தி ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுட்டு நாங்க அதை ஃபாலோ பண்ணணும்.
ஸ்பீசிஸ் சொல்லி தமிழ்நாடு தான் அதில் மிச்சம் பண்ணியிருக்கான். ஆனா தமிழ்நாடு அதை பெருசா எடுத்துட்டு போன மாதிரியே இல்லை.
இல்ல.
ஆனா வெட்டி வேற வித்து பிசினஸ் பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அதனாலதான் என்ன அப்படின்னா, அவரவர் லெவல்ல அவங்கவுங்க தேவைக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய ப்ரையாரிட்டி என்ன, அந்த ப்ரையாரிட்டியை நோக்கிட்டு இந்த வீட்டு தோட்டம் இல்ல மாடி தோட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த அமைப்பு, இந்த அமைப்போட முக்கியத்துவம் என்ன, ப்ரையாரிட்டி என்ன. இப்ப சீட் எக்ஸ்சேஞ்ச் ஒரு பாயிண்ட் ஸ்பெசிஃபிக்கா அப்படி குறிப்பா நம்ம வச்சுட்டு செயல்பட ஆரம்பிச்சோம்னா எல்லாருக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்கும். தொடர்ந்து ஒரு சஸ்டைனபிள் ஆக்டிவிட்டியா கொண்டு போகிறதுக்கு வந்து கஷ்டமா போயிடும்.
நம்ம வீட்டில் டெய்லியும் காலையில் காலை பானமாக குடிக்கிறதுக்காக ஒரு தேநீர் தயாரிப்பு முறையை நம்ம சித்த மருத்துவர் கூறுறாரு. வாங்க பார்க்கலாம்.
துளசி, இது லெமன் கிராஸு, ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, தாமரைப்பூ, ரோஜாப்பூ.
தாமரை.
இதில் வந்து கடை சரக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு போடலாம், மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம், நன்னாரி வேறு, தனியா, புதினா. புதினா வந்து காய வச்சு போடணும். எல்லாமே இது வந்து சம அளவு காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து நீங்கள் இந்த டிப்டி குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓ!
நீங்கள் நார்மலாக வந்து இப்போ கடைக்கு போனால் க்ரீன் டீ வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு கௌரவத்தை குடிக்கிறோம். அதெல்லாம் வந்து சும்மா வேஸ்ட்டு தான். ஸோ இந்த இது எல்லாமே சேர்த்து சம அளவு எல்லாமே நான் சொன்னது வந்து எல்லாமே சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு 50 கிராம்னா எல்லாமே 50 கிராம் ஈக்குவலாக எடுத்து பவுடர் பண்ணி காய வச்சு நிழல் காய்ச்சலாக காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ 4 பேர் இருக்கீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். ஒயிட் சர்க்கரை தயவு செய்து யூஸ் பண்ண வேண்டவே வேண்டாம்.
நாட்டு சக்கரை மட்டும்.
இதை மட்டும் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அலர்ஜி, இந்த வயிற்று சம்மந்தப்பட்ட அதாவது மோஷன் போகாமல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சோம்பேறித்தனம், அந்த வாய் ஸ்மெல் அடிக்கிறது, டோட்டலாக வந்து எல்லாமே வந்து இதில் வந்து சூப்பரான இதாக இருக்கும்.
டோட்டலா நெறைய விஷயங்களுக்கு விளக்குணர்ச்சி.
இது வந்து இது நான் ஓப்பனாக உடச்சி சொல்கிறேன்.
ஓகே.
இது ஒரு சிலர் வந்து மற்றவங்க வெளியில் ஆட்கள் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இது நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ரிசல்ட்ட சொல்றேன்.
காலையில குடிக்கிற ஒரு தேநீர்ல இருந்து நம்மளோட முன்னெடுப்பு எடுக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு.
கிரீன் டீ சாப்பிடுறவங்க யாராவது இருக்கீங்களா? கிரீன் டீ? அண்ணா நீங்க சாப்பிடுறீங்களாண்ணா?
White tea
white tea. இல்ல கிரீன் லீஃப் சொல்லிட்டு இருக்கு இல்லையா?
அதான் ஒயிட் டீ கொஞ்சம் அட்வான்ஸ்.
அதுதான் இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா பெட்ரு. ஏன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப எளிமையான மெத்தடு. இதை பண்ணினால போதுமானது. ரொம்ப எளிமையான விஷயம்.
இவர் சேலத்தில் இருக்கிற சரவணன் சார் அவர்கள். இவர் வந்து கானாவாலையும் பச்சை அரப்பையும் கலந்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறப்போ ஒரு நல்ல கண்டிஷ்னராக இருக்கும், அது சிக்கே இருக்காது ஹேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு டிப்ஸ் கொடுத்தாருங்க. கானா வாழை ஈஸியாக நம்ம Madithottam த்தில் வளர்கிற செடி. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இவர் சேலத்தை சேர்ந்த முரளி என்கிற நாட்டு மருத்துவர். இவர் வந்து பெண்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிற அதிகமான உதிரப்போக்கை தடுப்பது எப்படி அப்படின்னு அதுக்கான மருத்துவத்தை இந்த காணொலியில் சொல்கிறாரு. கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்குங்க, சாரி.
பச்சரிசி இலை எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்.
சார் ரெண்டு வகை இருக்கு.
சிகப்பு பச்சை எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம், பிரச்சனை இல்லை.
பச்சை. ம்.
அம்மன் பச்சரிசி ரெண்டுமே வந்து பவர் ஒன்று தான், நிறம் மட்டும்தான் வேறு.
வேற.
கருஞ்சீரகம் ஓகேங்களா? ஒரு கைப்பிடி அம்மன் பச்சரிசி இலைக்கு ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து லேசாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கணும். இந்த பவுடர் பண்ணிவிட்டு இந்த கருஞ்சீரகத்தையும் அம்மன் பச்சரிசியும் பால், சுத்தமான பசும்பால், ஆரோக்கிய பால், அந்த பால் இந்த பால் அந்த இதெல்லாம் போடக்கூடாது.
அம்மா பச்சை.
சுத்தமான பசும்பால், ஜெர்சி மாட்டு பால் கூட போடக்கூடாது.
நாட்டுப்பால்.
சுத்தமான நாட்டு மாட்டு பால் போட்டு ஒரு டம்ளர் நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அதில் அந்த பாலில் ஊற்றி அரைச்சிட்டு அந்த மாதவிடாய் ஆகுது பார்த்தீங்களா, 3 நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா வலி அதிகமாகுது பார்த்தீங்களா, அந்த வலி சரியாகும். ப்ளீடிங் அதிகமாகுது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து 3 நாளில் சரியாயிடும்.
அதிகமாக சார் எனக்கு ஒரு சின்ன.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம காட்சிக்கு வைக்கப்பட்ட விதைகள் மற்றும் காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். இது யானை கொளிஞ்சில் அப்படிங்கிற ஒரு கொடி இனத்தை சேர்ந்த காய்ங்க. இது 3 அடி முதல் 6 அடி வரை வளரக்கூடிய காய். மிக பெருசாக இருக்குங்க, ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு இருக்கும். இது நம்ம கொல்லிமலை, சேர்வராயன் மலை, அப்புறம் ஆப்பிரிக்காவில் கூட இந்த காய் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெற்பவளம் தொங்க விட்டுருந்தாங்க, பீர்க்கங்காய் தொங்க விட்டுருந்தாங்க. ஒரு 3 அடி நீல கம்பு, ஆரியம், ராகி, சோளம் ஏன்னா தானிய வகைகளும் அங்கே வந்து அப்படியே உதிராமங்க கதிரோடு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அடுத்தது ஏர் சிங்கி அப்படிங்கிற ஒரு அருமையான மூலிகை தண்டுன்னு சொல்லலாம், குச்சின்னு சொல்லலாம், அதுவுமே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. ஏரோ ரூட் மஞ்சள் கிழங்குல வந்து வகை வகையாக இருந்துச்சுங்க. கஸ்தூரி மஞ்சள், லடாக் மஞ்சள், விராலி மஞ்சள், நாட்டு மஞ்சள், அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து நம்ம ஆட்டு கொம்பு கிழங்கு அதுவுமே வந்து காட்சிக்கும் வச்சுருந்தாங்க, நம்ம பகிர்வுக்கும் கொடுத்தாங்க. இது 3 அடி உயரமுள்ள யாழ்ப்பாண முருங்கை, அதுவும் காட்சிக்காக வச்சுருந்தாங்கங்க. பார்க்கவே அருமையாக இருந்துச்சு முருங்கைக்காய். நார்மலாக நம்ம இப்போ இந்த மாதிரி பார்க்குறோம், பட் அதுவும் இதுவும் ஒன்றான்னு தெரியாதுங்க. அடுத்தது நம்ம தானிய வகைகள்ங்க. தானிய வகைகள் நீங்கள் வந்து தனியாக கவர் பண்ணிங்கன்னா 1 மணி நேரம் வீடியோ எடுக்கணும் போல இருக்குது. அவ்வளோ வகைகள்ங்க அந்த இதில். தானியங்கள் மட்டும் இல்லாமல் அதில் வந்து நிறைய புதுசு புதுசாக மூலிகைகளோட அந்த காய்கறிகள், அந்த விதைகள், அந்த மாதிரி எல்லாமே வந்து காட்சிப்படுத்தப்பட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் இது பூனைக்காளி, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுரக்காயின் பன்மயம், இது வந்து பீர்க்கங்காயின் பன்மயம். அப்படியே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நேராக லைனாக வச்சுருக்காங்கங்க. பீர்க்கங்காயிலே இவ்வளோ வகையான பீர்க்கங்காய் இருக்கான்னு மலைச்சி போகிற அளவுக்கு இருந்துச்சு. நம்ம பைனாப்பிள் ஸ்ப்ரவுட் கூட அங்கே வச்சுருந்தாங்கங்க பார்வைக்காக. அடுத்ததாக வந்து இதுதான் யானை கொளிஞ்சிலோட விதைகள். இந்த விதைகள் வந்து நம்ம குற்றாலம் போகிறப்ப அங்கே விற்றுட்ருப்பாங்கங்க. பார்த்துருக்கேன் நான். 20 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. அடுத்ததாக நம்ம வந்து காஃபி வெண்டை, சொரக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய சொரக்காய், மகுடிச்சுரை, அப்புறமா வந்துட்டு இந்த கும்ப சொரை, பாம்பு சொரை, இது செந்தூரம் விதைகள் அப்படியே பஞ்சாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாரு. அடுத்து நம்ம நுரைப்பீர்க்கன் காயாகவே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இன்னும் இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து அழகுற அப்படியே லைனாக அடுக்கி வச்சுருந்தாங்கங்க. நிச்சயமாக இது வந்து ஒரே ஒரு மனுஷன் இவ்வளோ கலெக்ட் பண்ணாருங்கிறது பயங்கர ஆச்சரியத்தை கொடுக்குறதா இருந்துச்சு. இது வந்து சிகப்பு மணத்தக்காளியோட விதைகள். இது அவரையின் பன்மயம். எல்லா அவரையுமேங்க, கோயம்புத்தூர் பெல்ட் அவரை முதல் கொண்டு நம்ம கோழிக்கால் அவரை, வெள்ளை அவரை, அப்புறமா வந்து அவரைகளில் பல வகையான கலர் கலரான அவரைகள் வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து நம்ம இது வந்து சிறகு அவரை, விங்கிடு பீன்ஸ். இது பார்த்திங்கன்னா அதுவும் அவ்வளோ பெரிய நீளத்துக்குங்க ஒரு விங்கிடு பீன்ஸ் இருந்துச்சு. இதுலேயுமே அந்த 5 வகையான விங்டு பீன்ஸுமே சூட்கேஸில் வச்சுருந்தாங்க. அடுத்தது பூக்கள், பூக்கள்னு வகை வகையான மேரிகோல்டு எல்லாமே இருந்துச்சுங்க. சங்கு புஷ்பம், ஜினியா அந்த மாதிரி. அடுத்தது வந்து நம்ம மிளகாய், மிளகாயிலையும் அப்பா இவ்வளோ வகை வகையாக இவ்வளோ கலரில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு மிளகாய் வகைகள் இருந்துச்சு. அடுத்தது கொத்தவரங்காய், பாகக்காய், வெண்டைக்காய், ஒரு பெரிய மார்க்கெட்னே சொல்லலாங்க. அடுத்தது தக்காளி, தக்காளிலையும் நிறைய வகை, நிறைய கலர் கலர், நிறைய ஷேப்பு, புது புது ஷேப்பில், கலர் வித்தியாசமான கலரில் அந்த மாதிரி காட்சிகள் படுத்தப்பட்டிருந்துச்சு. அடுத்தது கத்திரிக்காய், இது வந்து நம்ம கரும்பு, ரஸ்தாளி கரும்பு. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஐயாவோட ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ கீழே மறுபடியும் காய்கறிகள் நிறைய அடுக்கப்பட்டிருந்துச்சு. மூக்குத்தி அவரை, நம்ம பொரியல் தட்டக்கான்னு சொல்லுவாங்க அது, நோனி, அடுத்ததாக வந்து நம்ம பப்ளி மாஸ், சோளம். இது பார்த்திங்க அப்படின்னா நான் கொண்டு போயிருந்த சக்கரவள்ளி கிழங்குமே வந்து பார்வைக்காக வைக்கப்பட்டுச்சுங்க. இது வந்து தண்ணியில் வளர்ந்துட்டுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு. அடுத்தது வந்து தம்பட்டை அவரை, கத்தரிக்காய், கத்திரிக்காயில் எல்லா விதமான கத்திரிக்காயுமே இருந்த மாதிரி இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம முடவாட்டு கிழங்கோட செடி. இது பேய் மிரட்டியோட செடி. பேய் மிரட்டி செடி எல்லாத்துக்குமே பகிரப்பட்டுச்சு. அவ்வளோ நிறைய கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே புது புது மூலிகைகளாக இருந்துச்சுங்க. நிறைய இஞ்சி, அதாவது நாட்டு இஞ்சியும் பகிரப்பட்டுச்சு. அப்புறமா வந்து இன்னொன்று வந்து நம்ம வசம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, வசம்பு செடி. இது வந்து கஜ கஜேந்திர யாமன்னு சொன்னாங்க. அது கஜேந்திர சேனைக்கிழங்கு, வெள்ளை மரவள்ளி கிழங்கு, இது வந்து சிறுவள்ளி கிழங்கு, இது முடவாட்டுக்கால் கிழங்கு, விஷ மூங்கில், அப்புறம் நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, நிறைய அங்கே பதிமுகம், அப்புறம் மோதக செடி, மஞ்சள் செடி, ஏலக்காய் செடி, அடுத்தது அறுபதாம் பச்சிலை, எல்லாமே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குல வகை வகையாக கலர் கலராக சக்கரவள்ளி கிழங்குகள், இது தண்ணீர் விட்டான் கிழங்கு. அடுத்தது வந்து அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரணக்கள்ளி, அந்த மாதிரி நிறைய மூலிகை செடிகள்ங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிந்த பேர்கள் சொல்லியிருக்கேன். இன்னும் தெரியாதது நிறைய வச்சுருந்தாங்க, புதுசு புதுசாக இருந்தது. இதுதான் ஏறு சிங்கின்னு சொல்கிற ஒரு அற்புதமான மூலிகை தண்டு. அதுவுமே காட்சிக்கு இந்த பக்கமும் வச்சுருந்தாங்க, அந்த பக்கமும் வச்சுருந்தாங்க. இது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்கங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உருட்டு பிரண்டை, அப்புறம் பிரண்டை இனங்களுமே நம்ம வந்து இதுக்கு கொடுத்தாங்க. பகிரப்பட்டுச்சு, எல்லாத்துக்குமே பகிரப்பட்டுச்சு. அந்த பக்கம் நம்ம புளிச்சக்கீரை, செம்புளிச்சையான தாம்பூலம். அப்போ இங்கே விதைகள் வந்து பகிரப்பட்டப்போ எடுத்த வீடியோ காணொளி தாங்க இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பேக்கில் கொண்டு வந்து விதைகள் அவ்வளோ நிறையா வச்சுருந்தாங்க. நார்மலாக நம்ம வந்து காய்கறிகள்னால் அதோட விதைகள் எடுத்து கொடுப்போம் இல்லையா, இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லைங்க. ஃபுல்லாக காயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூக்கள்லாம் பூக்கள் உதிர்த்து கொடுக்காம அப்படியே ஒவ்வொரு பூ எல்லாத்துக்கும் அந்த அளவுக்கு விதைகள் பை பையாக கொண்டு வந்திருந்தாங்கங்க. நிறைய பேரும் அரவிந்தன் சேகரித்தது இல்லாமல் கூட வந்தவங்களும் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அவை எல்லாமே எல்லாத்துக்கும் பகிரப்பட்டுச்சுங்க. யாருக்குமே இல்லைங்க இந்த விதை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் விதை 43 பேர் மொத்தம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் விதைகள் தாராளமாக பகிரப்பட்டுச்சு. கூடவே இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம சக்திவேல் சாரோட தோட்டத்தில் வந்து பஞ்சகாவியா தயாரித்து அதை 1/2 லிட்டர் பாட்டிலில் அழகாக ஊற்றி எல்லாத்துக்குமே கொடுத்தாருங்க அவர். இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்ததை வந்து வேணுங்கிறீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்திருந்தார். அளந்தெல்லாம் கொண்டு வரவே இல்லை, ஏகப்பட்டது கொண்டு வந்து எல்லாத்துக்குமே கொடுத்தாரு. அவருக்கும் இந்த இடத்துல நம்ம நன்றியை சொல்லிப்போம். இன்னொருத்தர் சதீஷ், நம்ம சொல்ல மறந்துட்டோம். திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ் என்பவர் பை வழியே அப்படியே சீப்பு சீப்பாக வாழைப்பழம் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் 1 2 கொடுக்கலங்க, சீப்பு சீப்பாக அந்த வாழைப்பழத்தை பகிர்ந்தார். அது வந்து காணொலியாக நாங்கள் எடுக்கலை, அது இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ருத்ராட்சம் சரவணன் சாரால் வழங்கப்பட்டுச்சுங்க. அருமையான ருத்ராட்சம். ஒரு ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே யாருக்கும் தெரியாதுங்க. எல்லாம் முகநூல் நண்பர்கள் தான். அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஆனால் அந்த ஃபீலே யார்கிட்டேயும் கிடையாது. இப்போது ரொம்ப வருஷம் பழகுன அந்த நட்புணர்வோடு எல்லாரும் சேர்ந்து கலந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பிரியறதுக்கு மனமே இல்லாமல் பிரிஞ்சு வந்தேன்னு சொல்லலாங்க. ஒரு அருமையான அழகான நிகழ்வு இது. கண்டிப்பாக இந்த நிகழ்வு வருஷத்துக்கு 2 முறையாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் விருப்பம், நாங்களும் கேட்டுக்கிறோம். எங்களோட விருப்பம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான நம்ம நம்மாழ்வார் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடை பெற்றோம்.